ஹாய், இன்னைக்கு அடிக்கிற மழைக்கு சளி காய்ச்சலுக்கு சூப்பரான டேஸ்டியான வாய்க்கு ருசியான மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அரிசி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். ஆறட்டும். இப்போ ஒரு பேன் பற்ற வச்சு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு எடுத்து சேர்த்துடலாம். பூண்டு லைட்டாக வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். சீசன் மாறத்துனால இப்போ எல்லாருக்குமே சளி, காய்ச்சல், தொண்டை கரகரப்பாக இருக்குது. இந்த மிளகு குழம்பு வாய்க்கு ருசியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயமும் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா நான் சேர்த்துக்கிறேன். 2 பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவு நான் செய்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இறக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துச்சு. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காட்டுறேன். சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளவே. இதை சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.